Hi, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Tata Magic bi fuel twenty twenty four தான் பார்க்க போகிறோம். இதில் ஒரு முக்கியமான விசேஷம் என்னென்னா, tata மேஜிக் வந்து நாலு லட்சம் கஸ்டமரை ரீச் பண்ணியிருக்கு. அதுக்கு முன்னோடியாக தான் இந்த சிஎன்ஜி பைஃபியூலை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியை பொறுத்தவரையில் எக்கனாமிக்கலாக இருக்குது, எக்கோ ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. இந்தியன் ஆட்டோமொபைல் மார்க்கெட்டில் இது ஒரு புரட்சி ஏற்படுத்தின வண்டின்னே சொல்லலாம். காம்பேக்ட் சைஸாக இருக்குது கூடிய ஒரு வேனு தான். அதே மாதிரி அக்காமடேட் பண்ண மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. பத்து பேசஞ்சர் வரைக்கும் ரில நல்ல ரிலையபிலிட்டி இருக்குது, எஃபிஷியன்சி இருக்குது. இந்த முக்கியமாக இந்த வண்டியில் எக்கோ சுவிட்ச் கொடுத்துருக்காங்க, கியர் ஷிஃப்ட் அட்வைசர் கொடுத்துருக்காங்க, அப்புறம் டிரைவர் கம்ஃபர்ட், இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் இருக்குது. முக்கியமாக பார்த்துக்கிட்டோன்னா இதில் உள்ள ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாம் தான் இதில் பார்க்க போகிறோம். அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு சிசி என்ஜின் கொடுத்துருக்காங்க. அறுபது லிட்டர் சிஎன்ஜி டேங்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக பார்த்துக்கிட்டோன்னா அஞ்சு லிட்டர் பெட்ரோல் டேங்கும் கூட ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ சிஎன்ஜி வந்து தீரும்போது நமக்கு வந்து இந்த பெட்ரோலை பயன்படுத்தி ட்ராவல் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ எந்த வித பிரேக் டவுனும் இல்லாமலே போயிட்டே இருக்கலாம். நல்ல மைலேஜ் தர மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. இருபத்தஞ்சி கிலோமீட்டர் பர் கேஜி கொடுக்குற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து முக்கியமான விஷயம்னா, இந்தியாவில் உள்ள ஃபஸ்ட்டு பைஃபியூல் டெக்னாலஜியில் வந்திருக்கக்கூடிய பேசஞ்சர் வேனுன்னு உள்ள பெருமையை tata மோட்டார்ஸ் கொண்டு போகுது. அதே மாதிரி வண்டி வந்து ஸ்லீக் டிசைனாக இருக்குது, ஸ்டைலிஷ் டேஷ்போர்டு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. Suitable for transporting students and staff, இந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாம் பயன்படும். முக்கியமாக கம்ஃபர்டபுளாக இருக்கும் பேசஞ்சர் விஷயங்கள் எல்லாமே. ஒயிட் ஆங்கிள் மிரர் கொடுத்துருக்காங்க, மொபைல் சார்ஜிங் இது கொடுத்துருக்காங்க, மியூசிக் சிஸ்டத்துக்குள்ள ப்ரொவிஷன் இருக்குது, கிறிஸ்டல் கிளியர் ஹெட்லாம்ப் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. இன்டீரியரில் பத்து பேர் அழகாக விசாலமாக இருக்க மாதிரி தான் சீட்டிங் எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்ல இடைவெளியை விட்டு இருக்கனால நல்ல ட்ராவல், நிறைய தூரம் போனாலும் நமக்கு டயர்டு தெரியாது. வண்டியில் க்ரோஸ் வெயிட்டுன்னு பார்த்துக்கிட்டோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது கேஜி இருக்குது. பவரை பொறுத்தவரை நாற்பது ஹார்ஸ் பவர் சொல்லியிருக்காங்க. டார்க் வந்து நூறு நியூட்டன் மீட்டர் கொடுத்துருக்காங்க. ரெண்டு சிலிண்டர் இன்ஜின் தான், அறநூற்றி தொண்ணூற்றி நாலு சிசியில் இருக்குது. வண்டி வந்து நல்ல மைலேஜ் தர மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. டேர்னிங் ரேடியஸ்ன்னு பார்த்துட்டோன்னா எட்டு புள்ளி ஆறு மீட்டரில் திரும்ப மாதிரி இருக்குது. வண்டியோட லென்த்தை பார்த்தோன்னா மூவாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு எம்எம், விட்த்து ஆயிரத்தி ஐநூறு எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. ஹைட் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு எம்எம் இருக்குது. கிரவுண்ட் கிளியரன்ஸ் நூற்றி ஐம்பது எம்எம் தான். கிளச்சை பொறுத்தவரையில் நூற்றி தொண்ணூறு எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. ஸ்டியரிங் பவர் ஸ்டியரிங் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. டிரைவர் சீட்டு வித் ஹெட் ரெஸ்ட்டோட வந்துடுது. டயர் சைஸ் பார்த்தோன்னா நூற்றி ஐம்பத்தஞ்சு ஆர் பதிமூணு type L T eight P R type தான் கொடுத்துருக்காங்க. பிரேக்ஸை பொறுத்தவரை ட்ரம் பிரேக், டிஸ்க் பிரேக் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டை பொறுத்தவரை டிஸ்க் பிரேக்கு. ஃப்ரண்ட் சஸ்பென்ஷன் வந்து semi elliptical leaf spring with anti roll bar வந்துடுது. ரியர் சஸ்பென்ஷனும் semi elliptical leaf spring with hydraulic shock absorber, அதுக்கு கூட ஆன்டி ரோல் பார் இருக்குது. ஏபிஎஸ் வேறு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க இந்த லேட்டஸ்ட் மாடலில். அது மாதிரி வண்டியோட பர்ஃபார்மன்ஸ் வைஸில் பார்த்தோன்னா பக்காவாக இருக்குது, நல்ல மைலேஜ் தருது.
முக்கியமாக வந்து இந்த வண்டி வந்து வாரண்டி வந்து டூ இயர்ஸ் இல்லைன்னா seventy two thousand kilometre warranty கொடுக்காங்க. ஆயில் சேஞ்ச் இன்டர்வல் பத்தாயிரம் கிலோமீட்டரில் இருக்குது. ஸோ அடிக்கடி செலவு வருங்கிற கவலை கிடையாது. வண்டி வந்து மைலேஜ் தருது, எக்கனாமிக்கலாக இருக்குது, மெயின்டெனன்ஸ் கம்மி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இருக்குது. டாட்டாவோட பில்ட் குவாலிட்டி எல்லாமே பக்காவாக இருக்குது, நல்ல கிரவுண்ட் கிளியரன்ஸ். அதே மாதிரி tata மேஜிக் மந்த்ராவும் வருது. இதே ஸ்பெசிஃபிகேஷனோட சிஎன்ஜியில் கொடுத்துருக்காங்க. மேலே ஹார்டு டாப்புக்கு பதிலாக வந்து சாஃப்ட் டாப்பு இருக்கும். இது வண்டி வந்து கொஞ்சம் ப்ரைஸ் விஷயங்களில் குறைவாக இருக்கும். இது லோக்கலில் நம்ம டாக்ஸி இந்த இதெல்லாம் பயன்படுத்தலாம். மற்ற வண்டி கொஞ்சம் லாங் போகிற மாதிரி விஷயங்களுக்கும் கம்பெனி ப்ரொவிஷனுக்கு எல்லாமே யூஸ் ஆகும். இந்த வண்டி ஏழு லட்சத்தி அறுபதாயிரம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.